அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உள்ள ஜாதகர் மிகவும் வசதியாக இருப்பார். மிகவும் புத்திசாலியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார். இவருக்கு பெண் குழந்தைகள் இருப்பார்கள். ஜாதகர் பிறந்த ஐந்து வயதில் அவருடைய அத்தைக்கு திருமணம் நடக்கும். இவருடைய தாய் மாமன் நல்ல வசதியாக இருப்பார். இவருடைய குல தெய்வத்திற்கு பட்டு புடவை, பொங்கல், இனிப்புகள் வைத்து வழிபடுவார்கள். ஜாதகருக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தை பிறந்த பிறகு வாகனங்கள், ஆபரணங்கள் சேர்க்கை இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நன்.